இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மோடியை எதிர்த்து இப்படி பண்றது வந்து இது வந்து யாராலையும் வந்து எளிதில் இது பண்ண முடியாது. பழையபடி சர்வாதிகாரமான அந்த முடிவுகளோ சட்டங்களோ தேன் கவிழ்த்தேங்கிற மாதிரி எல்லாம் நீ பண்ண முடியாது. இதுல வந்து B J P is unbeatable, Modi is unbeatable பிம்பத்தை இந்த தேர்தல் உடைச்சிருக்கு.
மாநிலங்களுக்கான உரிமையை வந்து பாதிக்கப்படுது, ரொம்ப அதிரடியான அரசியலா இவங்களோடது இருக்கு அப்படின்னு பல விஷயங்கள் சொன்னாலும் திரும்ப திரும்ப இப்போ மூணாவது முறை ஆட்சி அமைச்சிட்டாங்களே.
ராமர் கோயிலை வச்சு இந்த தேர்தல் நாங்கள் முடிவு செய்வோம் அப்படிங்கிறது நாடு முழுவதும் அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு அதே இன்னைக்கு ஃபைசலாபாத்ல இருக்கிற அயோத்தி கோயில் இருக்கிற ஃபைசலாபாத்ல வந்து பாஜக தோக்குது.
ராகுல் காந்தி அவர்களுடனான சந்திப்புல வந்து அவர் ஷேர் பண்ணாருன்னீங்க, இது மாதிரி ஏன் உயிரையே கூட அவங்க எடுக்கலாம் அப்படின்னு. அந்த ட்ராமா அவருக்கு இன்னும் இருக்கா?
கடைசியா இன்னும் உயிர் ஒண்ணுதான் இருக்கு. அது ஒரு அது அதை பத்தி ஒரு பயமே கிடையாது, எந்த இது கிடையாது. என்ன ஜெயிலில் போடுவாங்களா? போடட்டும்.
முன்னாடி ராகுல் காந்தி அவர்களை சொல்லுவாங்க, ஒரு த ரிலக்டன்ட் பொலிட்டீஷியன் அப்படின்லாம் சில நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வந்திருக்கு, த ரிலக்டன்ட் லீடர் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு இன்னும் அந்த ரிலக்டன்ஸ் இருக்கா?
There is no looking back no.
அந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு.
There is no looking back no. நான் என் மனசுல நான் அந்த அப்போ கலைஞரை பார்க்க வருவாராம், கமல் சார் வருவாராம். கலைஞர் ஐயா வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தலைவர் வைகோ அங்கே இருப்பாங்களாம், மணிக்கணக்கில் பேசுவாங்களாம். தேவர் மகன் அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள்ல ஒன்று. அந்த படத்தை நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வாட்டிக்கு மேலே பார்த்துருக்கேன். அப்போ கூட அவ்வளோ அழுகலை. இந்த படத்தை திரும்பி பார்க்கும்போது சிவாஜி சார் வந்து ஒரு வயது மூப்புனால ஒரு ஆளை வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். அவருடைய பாரத்தை வந்து சுமையை வந்து ஒரு இவர் எடுக்கிறாரு. கண்ணில் தண்ணி எனக்கு அடக்க முடியல என்னால்.
ஒரு விஷயம் நடந்துட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னா எந்த விஷயம்?
பாவப்பட்ட மக்களாக ரொம்ப கஷ்டப்படுற ஜனங்களை நான் பார்க்குறது புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை மக்களை நான் பார்க்குறேன். நான் அங்கே தான் தேவைகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதில் முக்கியமான தேவை என்னன்னா ப்ராமிஸு, சத்தியம்னா திருச்சி மக்களுக்குன்னா ஈழம் வரணும். எக்கார எப்படியோ
இப்போ கமல்ஹாசன் அவர்கள் வந்து உங்களுக்காக திருச்சியில பிரச்சாரம் பண்ணாரு. பண்ணும்போது ரொம்ப உரிமையோட அன்போட என் தம்பிக்காக தான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ அவரு வெற்றி பெற்று அவரையும் சந்திச்சீங்க, என்ன சொன்னாரு? அவருக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி?
இதுலேயும் சொல்கிறேன் இல்லையா, வைகோ இல்லாமல் நான் கிடையாது. அவரு என்னன்னா அந்த தேர்தல் பரப்புரையில் அந்த வாகனத்தில் நாங்கள் போகும்போது கூட பேசிகிட்டு இருக்கும்போது கமல் சார் என்ன சொன்னார்னா, கடந்த காலம் கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி அப்போ கலைஞரை பார்க்க வருவாராம் கமல் சார் வருவாராம்.
அப்போது கலைஞர் ஐயா வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போது தலைவர் வைகோ அங்கே இருப்பாங்களாம், மணிக்கணக்கில் பேசுவாங்களாம், இலக்கிய பல்வேறு விஷயங்களை பற்றி மணிக்கணக்கில் பேசுவாங்க. அது தலைவரை பற்றி அவருடைய கமல் சாருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பீடு, ஒரு ஒரு வைகோங்கிற பொறுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அவருக்குடைய திறமைகள் பற்றி ரொம்ப ஒரு நல்ல ஒரு மதிப்பீடு வச்சிருக்கிறாரு. அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் அண்ணா. அப்போ வந்து வைகோ சார் வந்து இப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாருன்னு சொல்லி ரொம்ப அவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தார். அவர் உடல்நிலை பற்றி கேட்டார். இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் இந்த நேற்று நான் நான் அவர் வாழ்த்து பெறதுக்காண்டி நான் அவங்க போனேன், நன்றி தெரிவிக்க எனக்காண்டி அவர் ஒரு நாள் வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணார். அப்போது சொல்லும்போது பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், வைகோ சார் மாதிரி நீங்களும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், நல்லா பண்ணுவீங்க அப்படின்னு வாழ்த்தினார்.
கமல்ஹாசன் சார்னாவே நம்ம இப்போ அரசியல்ல முழுக்க முழுக்க இருந்தாலும் அவருடைய சினிமா வந்து தவிர்க்க முடியாது. அந்த சாதனைகளை வந்து நம்ம மறக்கவே முடியாது. இப்போ நீங்க உங்க தந்தை வந்து அவரோட படங்களை ரசிச்சிருக்கீங்களா? எந்த படம்லாம் உங்களுக்கு பிடிக்கும்?
தலைவர் வைகோ பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சிவாஜி ரசிகர், மிகப்பெரிய சிவாஜி ரசிகர்,
ஆமா, ஒரு முக்கியமான உரை ஒன்று ஆற்றியிருக்காங்க.
மிகப்பெரிய சிவாஜி ரசிகர். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நடிப்பு அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கமல் சாரோட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கலைஞர் நம்ம பார்க்க முடியாது. அது வந்து எல்லாமே ஒரு இயற்கையாக இருக்கும். அவருடைய நடிப்பு எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இயற்கையாக இருக்கும், ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். ரொம்ப நான் அந்த அவருடைய நடிப்பு திறமை நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்து எனக்கு அவர் பிடிக்கும். ரஜினி ரசிகன் தான் நான், ரஜினி ரசிகன் தான். ஆனால் ஒரு பிற்காலத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஒரு மெச்சூரிட்டி வரும்போது அந்த நடிப்பை ரசிக்கும் போது நம்ம கமல் சாருடைய நடிப்பை நான் ரசிப்பேன். அதே நேரத்தில் சில சமயம் பார்த்தீங்கன்னா சில படங்கள் பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட நடிப்பினாலே அது சோகத்துடைய தன்மை பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு போகும். மகாநதினு ஒரு படம் வந்தது, அதை பார்த்துட்டு அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு எனக்கு அந்த ஒரு ஹேங் ஓவர் மாதிரி இருந்தது. ஒரு பயங்கர ஒரு சோகமான ஒரு அந்த ஒரு படம் வந்தது. சில ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னென்னா வாழ்க்கையில் ரொம்ப தொழில் அதுன்னு வரும்போது செய்யும்போது சினிமாவே ஒரு ரிலாக்ஸேஷன். இது இது வந்து நம்ம அப்படி போகும்போது பெட்டர் ஒரு ரஜினி சார் படத்தை பார்ப்போம், கமல் சார் படம், கமல் சார் நல்லா அதே நேரத்தில் காமெடி கலந்த படங்களை பார்ப்பேன், விரும்பி பார்ப்பேன் நான். இன்னைக்கு நான் மறக்க முடியாத ஒரு படம் வந்து இந்திரன் சந்திரன் ஒரு படம் வந்தது, கமல் சாருடைய படம், நகைச்சுவை நிறைந்த படம். அதில் ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார், ஒரு வயதான ஒரு கேரக்டர். அப்போ ஒரு யங்ஸ்டர், அவர் வயதான ஒரு மேயராக நடிச்சிருப்பார். இப்போ கூட சமீபத்தில் குழந்தைங்களுக்கு சொல்லும்போது கூட அந்த அந்த படத்தை பாருமா, அதில் அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு அது ரொம்ப காமெடி கலந்த ஒரு ரொம்ப இந்தியன். இந்தியன் பார்க்கும்போது பயங்கரமான ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட். அது ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஒரு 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 அந்த படம் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஒரு தாக்கத்தை உருவாக்கிச்சு. எப்படி ரமணா வந்து விஜயகாந்த் சார் வந்து ரமணா அது மாதிரி, அது மாதிரி இந்தியன் பொறுத்த வரைக்கும் எனக்கு மனசுக்குள்ள ஒரு தாக்கம். எனக்கு என்னைக்குமே நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், நான் அதிகார வர்க்கத்தை நான் வெறுத்த ஒரு காலத்தில், அதிகார வர்க்கம் அரசியல்வாதிகளை வெறுத்தவன் நான். அப்படி இருக்கு இந்த மாதிரி படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்தியன் இந்தியன் டூ பொறுத்த வரைக்கும் நானும் சொன்னேன், நான் எல்லாரும் தமிழ்நாடு இந்தியாவே எதிர்பார்த்துட்டு இருக்கு சார் உங்களுடைய இந்தியன் பார்ட் டூக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அவருக்கு அதில் ஒரு சந்தோஷம். அதனால் நான் அவருடைய நடிப்புக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ரசிகன். சில படங்கள் தேவர் மகன் அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள்ல ஒன்று. ஒரு தா அது அதில் எப்படின்னா ஒரு ஒரு தந்தைக்கு ஒரு மகன் அந்த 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 பங்கு அந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த பாசம் வந்து இது பார்க்கும்போது அந்த படத்தை நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வாட்டிக்கு மேலே பார்த்துருக்கேன்.
அதுல நிறைய விஷயங்கள் உங்க தந்தை கமல்ஹாசன் சாரு, சிவாஜி சாரு இது ஒத்து போகுதா?
இன்ஃபேக்ட் சமீபத்தில் கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு கண்ணில் நான் அப்படியே கிட்டத்தட்ட அப்போ கூட அவ்வளோ அழுகலை. இந்த படத்தை திரும்பி பார்க்கும்போது அதில் வந்து சிவாஜி சார் வந்து ஒரு வயது மூப்புனால ஒரு ஆளை வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்போ அப்போ வந்து அவருடைய அவருடைய பாரத்தை வந்து சுமையை வந்து ஒரு இவர் எடுக்கிறாரு. அந்த சில தருணங்களை பொறுத்துக்கு மேலே செல்ஃப் ரிஃப்ளெக்டிவாக இருந்தது. கண்ணில் தண்ணி எனக்கு அடக்க முடியல என்னால்.
இப்போ திருச்சி மக்கள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதைக்குரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த தொகுதி சார்ந்து ஒரு விஷயம் நடந்துட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னா எந்த விஷயம்?
திருச்சியை வந்து நான் ரெண்டாக பிரித்து பார்க்கல. ஒன்று அர்பன் சென்டர், ஒன்று ரூரல் சென்டராக பிரிச்சுக்கலாம். நம்ம திருச்சி மாநகர் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு அர்பன் சென்டரு. திருச்சி மாநகரை சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கேயும் சில கிராமம். ஆனால் புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் ஒரு பின்தங்கிய ஒரு பகுதி, வானம் பார்த்த பூமி, விவசாயம் தான் இருக்காங்க, வேறு எதுவுமே தொழிற்சாலை எதுவுமே கிடையாது. திருச்சியிலே நிறைய இருக்குது, நிறைய கோரிக்கைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நான் மறுக்கிறது கிடையாது. ஆனால் அதை விட பாவப்பட்ட மக்களாக ரொம்ப கஷ்டப்படுற ஜனங்களை நான் பார்க்கறது புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை மக்களை நான் பார்க்குறேன். நான் அங்கே தான் தேவைகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதில் முக்கியமான தேவை என்னன்னா காவேரி, வைகை, குண்டாறு நதிநீர் இணைப்பு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட். அது அது பெரிய ஒரு பெரிய திட்டம் மாத்திரம் கிடையாது, நிறைய நிதி தேவைப்படுது. ஒன்றிய அரசு, மாநில அரசு, இரண்டு அரசுகளுடைய ஒரு இது இருக்கணும், ஒரு புரிதல் இருக்கணும், பண்ணாதான் அதை கொண்டு வர முடியும். ஆனால் அந்த திட்டம் நிறைவேறிச்சுன்னா நீங்கள் புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை மாத்திரம் கிடையாது, சுற்றி இருக்கிற ஐந்து மாவட்டங்களுக்கு வந்து இருக்கிற தண்ணீர் பிரச்சனை, விவசாயத்துக்கு உண்டான தண்ணீர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக இருக்கிற அந்த பிரச்சனையை வந்து அது அதை தீர்க்கும். அது அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வந்து எனக்கு என்னன்னா இந்த துரை வைகோ வந்து ஒரு நான் ஒரு எளியவனை தான் நினைக்கிறேன் நான். ஆனால் என்னால் நடக்குதோ இல்லையோ அதுக்குண்டான விதையை நான் போடுவேன் நான். அதுக்குண்டான விதை, அதுக்குண்டான அழுத்தத்தை நான் கொடுக்க போகிறேன் நான். அது நடந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
வாழ்த்துக்கள், கண்டிப்பா அது நடக்கணும். இப்போ அந்த வெற்றியை கொடுத்த திருச்சி மக்களுக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க என்ன கொடுப்பீங்க?
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு தொகுதி மேம்பாட்டு நிதி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு மூணு கோடி கொடுக்குறாங்க. அந்த மூணு கோடி வச்சுக்கிட்டு அவரால் வந்து பெருசாக திருப்திப்படுத்த முடியல. முடிஞ்ச வரைக்கும் என்ன ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு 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 திட்டம் ஒரு இது வேணால் பண்ணலாம் அவர். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி தான். நீங்கள் ஆறு சட்டமன்ற தொகுதியில் வச்சிருக்கிறத ஒரு நாடாளுமன்ற தொகுதி, நீங்கள் ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு நீங்கள் அந்த அஞ்சு கோடியை நீங்கள் பிரிச்சு வச்சுக்கோங்க, எண்பது எண்பத்தஞ்சு லட்சம் தான் வருது ஒரு தொகுதி. ஒரு கவுன்சிலருக்கு உண்டான நிதி தான் ஒரு நாடாளுமன்றத்துக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 தவறுன்னு தான் நான் பார்க்குறேன் நான். கண்டிப்பாக நான் வந்து நாடாளுமன்றத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் குறைஞ்சபட்சம் வருடத்திற்கு ஒரு பதினெட்டு கோடினாச்சும் நீங்கள் அந்த எம்பி அந்த டெவலப்மெண்ட் ஃபண்டு வந்து நீங்கள் கூட்டணும், கூட்டினா தான் ஓரளவு திருப்திப்படுத்த முடியுங்கிற ஒரு கண்டிப்பாக வந்து நான் வைக்க போகிறேன். நான் தேர்தல் பரப்புரையிலேயே பொறுத்த வரைக்கும் பல இடங்களுக்கு நான் போகும்போது இந்த ஒரு இடத்துல வந்து இது கேட்பாங்க, இதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், நீங்கள் இதுக்கு நான் பல வருஷமாக நாங்கள் காத்துட்ருக்கோம், அது நடக்கலை. இன்னொரு பகுதிக்கு போகும்போது சில சாத்தியமான சில பிரச்சனைகள் பொறுத்த வரைக்கும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் இல்லாட்டி நம்முடைய மூத்த அமைச்சர் அங்கே இருக்கிறாங்க, அவங்க மூலியமாக கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுறேன்னு நான் சொல்லு சொல்லுவேன். நான் சில திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இதை நான் சொல்ல ஏற்கனவே சொன்னேன், காவேரி குண்டாறு வைகை அந்த நதிநீர் இணைப்பு திட்டமாக இருக்கட்டும், இல்லாட்டி திருச்சியில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள் பிஹெச்இஎல், துப்பாக்கி தொழிற்சாலை, ஹெச்ஏபிபி, பொன்மலை ரயில்வே தொழிற்சாலை, இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நாலில் ஒரு ம கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு விழுக்காடு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு முப்பதாயிரம் பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, இன்றைக்கி ஆறாயிரம் பேர் தான் வேலை பார்க்குறாங்க. மறுபடியும் அதை வளர்ச்சி பாதைக்கு இது கொண்டு போகணும். நான் முயற்சி தான் பண்ண முடியும். நான் அது மிகப்பெரிய ஒரு இது. நான் இப்போ இந்தியா கூட்டணி அமைஞ்சிருந்தா வச்சுக்கோங்களேன், அப்படி சாத்தியக்குறியில் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு மறுபடியும் என்டிஏ வந்திருக்கிறாங்க. இது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் தேர்தல் அந்த பரப்புரையில் நான் எல்லா இடங்களிலும் சொல்லியிருந்தேன், நான் ஒன்றியத்தில் ஒரு மாற்றம் வரணும். நம்ம மதவாத பாஜக போய் அதுக்கு பதிலாக வந்து நம்ம இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரோம். வரும்போது தமிழ்நாட்டுக்கு உண்டான சிறப்பு திட்டங்களாக இருக்கட்டும், திட்டங்களுக்கு உண்டான நிதியாக இருக்கட்டும், நிறைய நம்ம கிடைக்கும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் சில முக்கியமான பிரச்சனையை பொறுத்த நிதி பற்றாக்குறை. நிதி பற்றாக்குறை யார் காரணம்? ஒன்றிய அரசு, பாஜக அரசு தான் காரணம்னு சொல்லியிருந்தேன் நான். இப்போ பற்றி மறுபடியும் ஒரு அதே மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்து நான் போயிட்டு இருக்கணும். ஒன்று நான் ப்ராமிஸ் பண்ண ப்ராமிஸ் சத்தியம்னா திருச்சி மக்களுக்குன்னா இந்த துரைவைக்கூடிய உழைப்பு திருச்சி தொகுதி மக்களுக்கு அவங்களோட நீண்டகால கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கு உண்டான முயற்சியும் உழைப்பும் நூறு சதவீதம் இருக்கும்.
இப்போ நீங்க பேசும்போதே பல இடங்கள்ல உங்களால இது முடியும், இது முடியாது அப்படின்றத ரொம்ப வெளிப்படையா சொல்றீங்க. உங்க பொறுப்புக்கான உரிமைகள் என்ன, அதோட அதுல நீங்க என்ன டெலிவரபிள் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப மிகைப்படுத்தாம உண்மையா சொல்றீங்க. ஆனா பொதுவா அரசியல்வாதிகளுக்கு உள்ள குணம் இது இல்லை. இன்னொரு பக்கம் நான் விருப்பம் இல்லாம அரசியலுக்கு வந்தேன் அப்படின்றதையும் அங்கங்க குறிப்பிடுறீங்க. முன்னாடி ராகுல் காந்தி அவர்களை சொல்லுவாங்க, ஒரு த ரிலக்டன்ட் பொலிட்டீஷியன் அப்படின்லாம் சில நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வந்திருக்கு, த ரிலக்டன்ட் லீடர் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு இன்னும் அந்த ரிலக்டன்ஸ் இருக்கா, இல்லை இப்போ உள்ள இறங்கியாச்சா?
கட்சியில் வந்து எனக்கு ஃபஸ்ட் முதல் முதல்ல வரும்பொழுது பதவியே வேண்டான்னு சொன்னது, தலைமை கழக செயலர் பதவி கொடுத்து, அது கூட தேர்தல் முறையில் தேர்தல் முறையில் எல்லாருடைய வாக்கெடுப்பில் தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் முதன்மை செயலாளர், அதுவுமே வாக்கெடுப்பு பொதுக்குழு இது பண்ணதான். ஒவ்வொரு அதாவது கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆகுது, ஒரு ஒரு தயக்கம் இருந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரு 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 கட்டத்தை தாண்டும் போது there is no looking back, திரும்பி நீ பார்க்க முடியாது. நமக்கு இதுதான் வாழ்க்கை. ஆமாம் சரி, நம்ம நினச்சது ஒன்றா நடக்குது ஒன்று. Man proposes God disposes. இது வந்து எனக்கு நான் ஏ நான் எதிர்பார்த்த வாழ்க்கை இது கிடையாது.
ஆனால் நமக்கு இதுதான் இதுதான் ஏதோ இறைவன் இறைவன் கொடுத்த ஏதோ ஏதோ ஒரு இதில் நமக்கு ஒரு சக்தி நம்மளை இயக்குது. சரி நம்ம இப்படி தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு முழு ஒரு சந்தோஷத்தும் இல்லாமல் ஒரு இதோட கடமை உணர்ச்சியோடு நான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் இந்த முறையை பொறுத்த வரைக்கும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்கள், இது கட்சி கிடையாது, திருச்சி மக்கள் கிட்டத்தட்ட அந்த தொகுதியோட பதினஞ்சு லட்சம் மக்கள் கிட்டத்தட்ட பத்து லட்சத்து பதினோரு லட்சம் மக்கள் அதில் வாக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேருக்கு மேலே வந்து எனக்கு வாக்களித்து கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றியை பெற்றிருந்தது. There is no looking back no,
அந்த ஸ்டேஜுக்கு வந்தார்.
there is no looking back no. நான் என் மனசில் நான் இந்த இந்த என்னைக்கு அந்த ரிசல்ட் வந்ததோ அன்னைக்கோ இனிமே வந்து எனக்கு இந்த அடுத்து வந்து எதிர்நோக்கி தான் போகணும். திருச்சி மக்களுக்கும் சரி, மறுமலர்ச்சி திமுகவுக்கும் சரி, அடுத்த கட்டம் என்ன, இது நமக்கு தயாராகணும். அதுக்கு வந்து என்ன தயார்படுத்திக்கணும், இந்த இயக்கத்தை தயார்படுத்திக்கணும், ஒரு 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 தளத்தை உருவாக்கணும். அதில் வந்து நான் உறுதியாக இருக்கேன்.
இப்போ ராகுல் காந்தி பற்றி வந்தனால இதை கண்டிப்பாக கேட்டே ஆகணும். இப்போ அவருடைய நடைப்பயணம் மிகப்பெரிய ஒரு அலையை ஏற்படுத்துச்சு. அப்போது நீங்கள் அதில் கலந்துக்கிட்டீங்க, ரொம்ப நேரம் அவரோட ஸ்பெண்ட் பண்ணீங்க. உங்கள் பார்வையில் அவர் ஒரு இந்தியன் லீடராக உயர்ந்துட்டாரா? என்ன அம்சங்கள்லாம் அவரை ஒரு லீடர் ஆக்கியிருக்கு? நீங்கள் என்னெல்லாம் ஆலோசிச்சிங்க?
எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு மாத்திரம் ஆச்சரியம் கிடையாது, அங்கே இருக்கிற அந்த நடைபயணத்தில் வந்த காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்த பெரிய தலைவர்கள், முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் அத்தனை பேர் வந்தாங்க. யார் இந்த பையன், என்ன இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிற? அந்த நடைபயணத்தில் சொன்னாங்க, மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவருங்க, யாருக்கிட்டையும் வந்து அதுக்கு மேலே பேச மாட்டார். உங்ககிட்ட மூன்றரை மணி நேரம் வந்து இடைவிட நடுவில் கொஞ்சம் கேப் வந்தது. பட் மூன்றரை மணி நேரம் வந்து அதுவுமே அந்த நடைபெற நிறைய நான் அந்த ஒரு காலையில் மார்னிங் செஷன் முடியும் போது காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட்காண்டி ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட சரி எத்தனை பேரும் முக்கியமானவங்க வந்திருக்காங்க, விஐ விஐபிஸ்க்கு மாத்திரம் ஒரு தனியாக ஒரு இடத்த வந்து ஒதுக்கியிருந்தாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து அவரு, நானும், அவர் ராகுல் எல்லாரும் முக்கியமான தலைவர்கள் எல்லாம் போய் உட்காந்து சாப்பிடும்போது நான் தனியாக ஒரு இடத்துக்கு வந்துட்டேன் நான். ஏன்னா அந்த இடத்துல போய் நம்ம போய் ஒதுங்கிக்கோன்னு சொல்லி உட்காந்தேன். அவர் கையை கழுவிட்டு வந்து நேரம் என்னை தேடி வந்துட்டார். தேடி வந்து என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டார். மறுபடியும் ஒரு ஒரு ஒன் ஹவர் டிஸ்கஷன் இருக்கும். அதுல அப்போ வந்து அவர் பிஏ வந்து சொன்னார், டைம் ஆயிடுச்சிங்கன்னு சொல்லி அவர் எழுப்புனார். அவர் டைம் ஆயிடுச்சு, ஆல்ரெடி பிஹைண்ட் ஷெடியூல் சொன்னார். சித்தாந்தங்களை பற்றிய ஒரு உரையாடல் நடந்தது. இறை நம்பிக்கை, சித்தாந்தங்கள், இந்த ரைட் விங் பாலிடிக்ஸ் பற்றி ஒரு டிஸ்கஷன். அது உலகம் ஃபுல்லாக அதனோட இம்பேக்ட் என்ன, ஃப்யூச்சர் என்ன இருக்க போகுது, பல்வேறு ஒரு இதை பற்றி பேசும்போது செய்யும்போது அது ஒன்று விட்டு ஒன்று அடுத்த ஒன்று போயிட்டே இருந்தது. நான் ஒன்றே ஒன்று அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னார் அவர். என் கூட இருக்கிறவங்க வந்து எங்கள் விட்டு ஏதாவது பல்வேறு யுக்திகளை கையாளுறாங்க, பாஜக மிரட்டுறாங்க, இன்கம் டேக்ஸ் இடி மாதிரி போன்றதை வச்சு அவங்கள இது பண்ணி இது பண்ணுறாங்க, தவறான வழக்குகள் போடுறாங்க. சில பேர் அந்த எண்ணெய் எங்கிட்ட பிரிஞ்சிருக்கிறாங்க. இனியும் அது தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து அதுக்கெல்லாம் நான் சளைக்க போறதில்லை. என்ன என்னையே வந்து அவங்க என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் நான் போராடிட்டு தான் இருப்பேன். அதை வந்து அவர் சொன்ன விதம், அது உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஒரு கன்விக்ஷனோட அவர் சொன்ன விதம் பார்த்தீங்க, அந்த கன்விக்ஷனை வந்து ஒரு போராளிக்கிட்ட தான் நம்ம பார்க்க முடியாது. எங்கள் அப்பா கிட்ட நான் பார்த்துருக்கிறேன். Come what may, I'm for the battle. நீ எனக்கு கடைசி என்கிட்ட இந்த உயிர் ஒன்று தானே, அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் நான் போராடுங்கிறத அது நண்பர் சகோதரர் ராகுல்ஜி வந்து அதை பேசும்போது அந்த உள்மனதில் அந்த வார்த்தைகள் வந்தது அன்னைக்கு. அப்போது அதே நேரத்தில் அவர்கிட்ட சில வெகுளித்தனத்தையும் பார்த்தேன். வெகுளித்தனங்கிறது இன்னசென்ஸ், அதை நான் பார்த்தேன் நான். அது வந்து அவருடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஒரு பெரிய ஒரு வீக்னஸ் தான். அது வீக் நல்ல குணம், நல்ல குணம். ஆனால் வந்து அரசியல் வந்து ஒரு சாணக்கிய சாணக்கியத்தனத்தை தான் இன்னைக்கு பாராட்டுறாங்க எல்லாருமே. ஒரு அது ஒரு நல்ல குணத்தை பார்த்தேன். இப்படி ஒரு இதாக இருக்கிறாரே, அப்போ இவ்வளோ நிறைய இனிய சங்கடப்படுவாரேன்னு நினச்சேன் நான். இனிய சங்கடப்படுவாரே செய்வார்னு நினச்சேன் நான். எனக்கு அந்த நிகழ்வு பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர் மிக அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மதிப்பீடு எனக்கு கொடுத்துச்சு. நான் பல இடங்களில் நான் வாதாடி இருக்கேன். அதுக்கப்புறம் ராகுல்ஜி பற்றி சில பேர் வந்து குறை சொல்லும்போது நான் சொல்லுவேன், நான் ரா அதாவது கம்பேர் பண்ணுவாங்க. அவருடைய ஒரு பண்டித ஜவஹர்லால் நேரு சொல்ல சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அம்மையார் இந்திரா அம்மையார் சொல்லுவாங்க, ராஜீவ் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவரை சொல்லும்போது எல்லாம் கம்பேர் பண்ணிட்டு இவர் என்ன இது பண்ணார், இவரால் எப்படி பண்ண முடியும், காங்கிரஸ் என்ன அடுத்து என்ன, there is no future அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லும்போது நான் சொன்னேன், ஜவஹர்லால் நேரு இருந்த யுகம் வேற, இந்திரா காந்தி அம்மையார் இருந்த யுகம் வேற, ராஜீவ் இருந்த யுகம் வேற, இது மோடியோட யுகம். மோடியை எதிர்த்து இப்படி பண்றது வந்து இது வந்து யாராலையும் வந்து சா எளிதில் இது பண்ண முடியாது. இது ராகுல் பண்ணிட்டு இருக்கிறார். அவருடைய இது வந்து முழுமையான புரிதல் பொறுத்த வரைக்கும் தெரியல. காலப்போக்கில் நான் சொல்றேன், நான் நான் சொல்ற சில இன்னசென்ஸ் இருக்குன்னு சொல்லியா, அவர் வந்து மேபி இதுக்குள்ளேயே இது அவருக்கே கிட்டத்தட்ட பல வருஷங்கள் ஆயிடுச்சு அரசு அரசியலுக்கு வந்து செஞ்சு. இனியும் அவர் இன்னைக்கு பார்க்குற ராகுலுக்கோ ஒரு பத்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ராகுலுக்கோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்க ராகுலுக்கோ நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இனி போக போக இவர் வலிமையை மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு தலைவராக, நல்ல தலைவராக, வலிமையான தலைவர், வலிமையிலே பல அர்த்தங்கள் இருக்கு. ஒரு நல்ல ஒரு வலிமையான ஒரு தலைவராக நம்ம எதிர்காலத்தில் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ மோடி யுகம்னு நீங்களே மென்ஷன் பண்ணீங்க, அது ராகுல் யுகமா மாறும்னு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு. இதே ஒரு மாற்றம் தானே. This is a new பிகினிங்னு சொல்லியிருக்கிறேன் நான். தேர்தல் ரிசல்ட்டை பார்த்து நிறைய பேர் எங்கிட்ட சொன்னாங்க, என்னங்க என்டிஏ மறுபடியும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, yes they've come back. ஆனால் சிம்பிள் மெஜாரிட்டி உங்களுக்கு இல்லை. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு ஐயா ஐயா நிதிஷ்குமார் அவங்க மூலியமாக தான் இன்னைக்கு ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் தான். அவங்க அவங்க இல்லாமல் இன்னைக்கு ஆட்சி அவங்க கிடையாது. பழையபடி சர்வாதிகாரமான அந்த முடிவுகளோ சட்டங்களோ எடுத்தேன் கவிழ்த்தேங்கிற மாதிரி எல்லாம் நீ பண்ண முடியாது. இன்னைக்கு ஜனநாயகத்தை பாதுகாக்கிற அளவுக்கு ஒரு கோலிஷன் ஒரு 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 இதில் இருக்கிறாங்க. இந்த ஒரு இதில் வந்து B J P is unbeatable, Modi is unbeatable அங்கிற பிம்பத்தை இந்த தேர்தல் உடைச்சிருக்கு. B J P is beatable, Modi is beatable, அவங்களை வீழ்த்தப்படலாம், மதவாத பாஜக வீழ்த்தப்படலாம்ங்கிறது இந்த தேர்தல் காமிச்சிருக்கு. This is a new beginning, a bright beginning, a good beginning.
நீங்க நம்ம வந்து சொல்றோம் மதவாத அரசியல் அப்படின்றோம், விலைவாசி ஏறிடுச்சுன்னு சொல்றோம், மாநிலங்களுக்கான உரிமையை வந்து பாதிக்கப்படுது, ரொம்ப அதிரடியான அரசியலா இவங்களோடது இருக்கு அப்படின்னு பல விஷயங்கள் சொன்னாலும் திரும்ப திரும்ப இப்போ மூணாவது முறை ஆட்சி அமைச்சிட்டாங்களே.
அதாவது நான் பல இடங்களில் நான் நண்பர்கள்ட்ட பேசும்போது செய்வேன், நான் சொல்லும்போது என்ன சொல்லுவேன்னா, வலதுசாரி அரசியலுங்க ரொம்ப எளிதான ஒரு அரசியல். வலதுசாரி அரசியலுங்கிறது என்னன்னா, மதத்தை வச்சு, ஜாதியை வச்சு, இனத்தை வச்சு மக்கள் மத்தியில் ஒரு பிரிவினையை உருவாக்கி, ஒரு கோபத்தை உருவாக்கி, அது மூலியமா அவங்களோட வாக்கு வங்கியை பெருக்கி ஒரு ஆட்சிக்கு வர்றது வந்து இன்னைக்கு வலதுசாரி இயக்கங்களுடைய யுக்தி. இன்னைக்கு சோசியல் மீடியா இதில் வந்து சென்சார்ஷிப்பே கிடையாது, எதை வேணா சொல்லலாம். ஒரு ஃபால்ஸ் நெரேட்டிவ் வச்சு நீங்கள் அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ட்ரெண்டை உருவாக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நேரங்களில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வலதுசாரி இயக்கங்களுடைய வளர்ச்சியை நம்ம தவிர்க்க முடியாது. இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி மூன்றாவது முறை அவங்க வந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு ஒரு வீழ்ச்சியை பார்க்குறவங்க உத்தரப்பிரதேசில் ராம் மந்திர், ராமர் கோயிலை வச்சு இந்த தேர்தல் நாங்கள் முடிவு செய்வோம் அப்படிங்கிறது நாடு முழுவதும் அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு அதே இன்னைக்கு ஃபைசலாபாத்ல இருக்கிற அயோத்தி கோயில் இருக்கிற ஃபைசலாபாத்ல வந்து பாஜக தோக்குது. அந்த அயோத்தியுடைய அந்த சென்டர் அந்த இதுல வந்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஐந்து இடங்கள்ல பாஜக தோக்குது. இது ஒரு புதிய ஆரம்பம் தான் சொல்லுவேன் நான். அதே நேரத்துல வலதுசாரி இயக்கங்கள், நீங்க ட்ரம்ப் மறுபடியும் அமெரிக்கால வலுவா வர்றாரு, எதை வச்சு? இனவாதத்தை வச்சு வர்றாருங்க. நீங்க உலகம் முழுவதும் பொறுத்த வரைக்கும் வலதுசாரி சக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக மோச ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஒரு வீரியமான ஒரு சக்தின்னு சொல்ல முடியும். வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம். பட் அதுக்கு நேரமாகும், காலமாகும். ஆனால் கடைசியில் ஒரு ஒரு இடத்துல வந்து அது முடியதான் போகுது. அப்படிதான் நான் பார்க்க முடியும்.
ராகுல் காந்தி அவர்களுடனான சந்திப்புல வந்து அவர் ஷேர் பண்ணாருன்னீங்க, இது மாதிரி ஏன் உயிரையே கூட அவங்க எடுக்கலாம் அப்படின்னு. அந்த ட்ராமா அவருக்கு இன்னும் இருக்கா? அவர் தந்தைய
ட்ராமா அவருக்கு, அதை நீங்க சொல்ற ட்ராமாங்கிற க இது வார்த்தை அவரு எளிதில் சொல்றாரு. கடைசியாக இன்னும் உயிர் ஒண்ணுதான் இருக்கு, அது இருக்கிற வரைக்கும் நான் அந்த ராகுல் போராடுவேன்னு சொன்னார். அது ஒரு அது அதை பத்தி ஒரு பயமே கிடையாது, எந்த இது கிடையாது. என்ன ஜெயிலில் போடுவாங்களா, போடட்டும், மேக்சிமம் அந்த உயிர் அதை எடுப்பாங்களா, எடுத்துக்கிட்டோம். இந்த வார்த்தையிலேருந்து போராளிகிட்ட இருந்து பார்க்க முடியும். அதை எங்கள் ஐயா கிட்ட பார்த்துருக்கிறேன், அதுக்கப்புறம் ராகுல் கிட்ட பார்க்குறேன். என்னுடைய மதிப்பு அதுக்கப்புறம் இந்த அவர் மேலே இருக்கிற மதிப்பு வந்து ரொம்ப கூடிடுச்சு. பல இடங்களில் நான் வந்து ராகுல் விட்டு கொடுக்க மாட்டேன் நான். அதுக்கப்புறம் அந்த சந்திப்புக்கு அப்புறம், ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு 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 உண்மை இருக்கு ஒரு இதில், ஒரு கன்விக்ஷன் இருக்கு. இது அரசியல்வாதிகள் இன்னைக்கு இன்னைக்கு இருக்க அரசியலில் கிடையாது.
அவர் தந்தை மரணத்துல வந்து அப்போ அந்த சமயத்துல உங்கள் தந்தைக்கும் அதுக்குமான ஈக்குவேஷன் வந்து வேற மாதிரி இருந்தது அந்த இதுகள். இப்போ அது கம்ப்ளீட்டா மாறிடுச்சா?
ஈழ ஈழ பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை சொல்றீங்க, ஈழ பிரச்சனை அன்னைக்கு அவர் ஒரு அவருடைய மரணம் அந்த இதெல்லாம் சொல்லும்போது இன்னைக்கு ஈழத்தில் வந்து இன்னைக்கு நிலைமை மாறல. இன்னைக்கு இன்றைக்கும் பொறுத்த வரைக்கும் திறந்த வெளி சிறையில் தான் இன்னைக்கு ஜனங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பரிதமா பரிதாபமான ஒரு நிலைமை. அதுக்கு வந்து ஒரு மாற்றம் வரணும்னா இன்னைக்கு இன்னைக்கு விடுதலை புலிகள் இல்லை. விடுதலை புலிகள் இந்த அந்த உடைய இயக்கத்துக்கும் சரி, அந்த ஈழ பிரச்சனைக்கு எங்களை விட யாரும் விலை கொடுத்தது கிடையாது. எங்கள் சித்தப்பா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கு, தடால இருந்திருக்கிறார். எங்கள் ஐயா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் புடால இருந்திருக்கிறார். அரசியல் ரீதியாக எவ்வளோ எங்களுக்கு இழப்புகள். அரசியல் ரீதியாக நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க சமரசமான இன்னைக்கு தமிழ்நாடு தேர்தல் அரசியலையே நல்லா பண்ணலாமே, கிடையாது. அது எவ்வளோ நாங்கள் விலை கொடுத்து, ஆனால் ப்ராக்டிக்கல் நம்ம பேசுவோம். இன்னைக்கு இன்னைக்கு புலிகள் கிடையாது. அந்த ஜனங்களுக்கு ஒரு விடிவு வரணும், அரசியல் ரீதியான ஒரு விடிவு வரணும். அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம். இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் வந்து ஒரு வேலை ஒரு கண்டிப்பாக ராகுல் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மனசுக்காரர், ஒரு கன்விக்ஷனோட இருக்கிறவர். ஏன் வந்து கண்டிப்பாக வந்து அவர் நாளைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் வந்து நாளைக்கு வரும்போது அவர் ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மாற்றம் ஈழம் வரணும். எக்கார எப்படியோ ஏதோ ஒரு இதில் ஈழம் வரும்போது தான் அங்கே ஒரு இது நீ இந்த அவங்க கூட சேர்ந்து இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாற்றம் வரும்போது கண்டிப்பாக நாளைக்கு பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் மாறுங்கிறது என்னுடையது. அது கடந்த காலம், அது கடந்த காலம் முடிஞ்சு போச்சு. நாங்களும் சங்கடப்பட்டிருக்கோம். அவர் ஒரு தந்தையை இழந்திருக்கிறார். அதுக்குள்ளே நான் போக விரும்பல.
இப்போ நாடாளுமன்றத்தில் உங்க கன்னி பேச்சை தயார் பண்ணிட்டீங்களா?
இன்ஃபேக்ட் எனக்கு அந்த நாலாந்தேதி ரிசல்ட் வந்ததுலேருந்து தூக்கம் கிடையாது. கம்ப்ளீட்டாக எல்லா முக்கியமான பிற இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்க தலைவர்கள்கிட்ட போய் நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. இதுக்கு மத்தியில் தொகுதிக்கு பொறுத்த நேற்று கூட நான் தொகுதியில் தான் இருந்தேன், நான் திருச்சியில் தான் இருந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒம்பது நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகள், வீடு திறப்பு, அதே மாதிரி ஒரு டெத்து, ப்ளஸ் ஒரு ஒரு அமைச்சர் அவருடைய நிகழ்ச்சி ஒன்று இருந்தது. தொடர்ந்து நிகழ்ச்சிகள் இடைவிடாத இருக்குது. பட் கண்டிப்பாக வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த இதில் நான் பேசணும், எப்படி பேசணும், அது இனியும் முழு முழுசாக உட்காரல. பட் என் மன ஓட்டம் அப்பப்போ நான் ஓய்வு கிடைக்கும்போது, இப்போது ஃப்ளைட்டில் உட்காரும்போது செய்யும்போது இப்படி பேசணுமா அப்படி பேசணுமா அந்த மன ஓட்டம் இருக்குது. கண்டிப்பாக நான் அது ஏதாவது ஹோம்ஒர்க் பண்ணி ஆகணும். நான் அது
ஏற்கனவே உங்க குடும்பம், அதாவது மனைவி குழந்தைகள் வந்து உங்க டைமை ஆல்ரெடி சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இன்னும் பொறுப்பு அதிகமாக இருக்கு. என்ன சொன்னாங்க?
இல்லை, நான் ஏற்கனவே நான் வீட்டில் மனைவிக்கிட்டையும் சரி, பையன் வெளிநாட்டில் இருக்கிறான், படிச்சுட்ருக்கேன், பொண்ணு இங்கே படிச்சுட்ருக்கு. இனிமேல் வந்து அந்த லக்ஸரி கிடையாது. அவங்ககிட்ட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறக்கூடியோ இதுவும் கிடையாது. கிடைக்கிற நேரம் தயவுசெய்து எனக்கு ஒதுக்குங்கன்னு சொல்லிட்டேன் நான். கிடைக்கிற ஏதோ ஒரு ஆமாம், ஏன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக இல்லாட்டி நான் எனக்கு ஏழு நாளும் எனக்கு வாரத்தில் ஏழு நாள் எனக்கு வேலை தான்.
அவங்கள ஒதுக்க சொல்லிட்டீங்க.
நான் என்னைக்கு இப்போ சொன்னேன், தயவுசெய்து அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கிட்ட சொல்கிறேன் நான் டைம். ஏன்னா இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களை பார்க்கும்போது அது ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குது. எனக்கு அது என்னுடைய குறிப்பாக என்னுடைய மகளை பார்க்கும்போது அவங்ககிட்ட பேசும்போது சிரிச்ச முகத்தோடு அவங்ககிட்ட உரையாடும் போது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குது.
அது அது இனிமே வந்து நம்ம அந்த அந்த லக்ஸரி கிடையாது. இனிமேல் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அதெல்லாம் நானே முன்னாடி சொல்லுவேன், எங்கள் அப்பா பற்றி சொல்லுவேன் நான். பட் அரசியல் வந்துட்டானா அதுக்கெல்லாம் நம்ம பண்ண முடியும், ஒதுக்க முடியாது, செய்ய முடியாது. கிடைக்கிற நேரத்தில் எப்பயாவது கிடைக்குமோ பேச வேண்டியது, செய்ய வேண்டியது.
அவங்க உங்களுக்கு பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் ஷேர் பண்றாங்களா?
ஆ அவங்க பொதுவாக வீட்டில் மனைவி பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப பாலிடிக்ஸ் இது பண்ண மாட்டாங்க. பட் ஜென்ரலாக வந்து பொறுத்த வரைக்கும் அவங்க சில விஷயங்கள் இப்போ உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் வரும், என்னை பற்றி சில செய்திகள் ஏதாவது சோஷியல் மீடியாவில் வந்து இல்லை ஏதாவது வந்துச்சுன்னா அதோட ஒப்பீனியன் சொல்லுவாங்க. நான் சில சமயம் என் ஸ்பீச்சஸே நான் கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன். ஏதாவது இன்டர்வியூ ஏதாவது வந்துச்சு கேட்க மாட்டேன், செய்ய மாட்டேன்.
அது ஆரம்பத்துல ஒரு எம்பராசிங்கான விஷயம் இல்லையா? நம்ம குரல்ல நம்ம கேட்கறது, அதுக்கான எப்படி கலந்தீங்க?
அது இன்றைக்கும் இருக்கு, இன்றைக்கும் அது இருக்குது. பட் என் பொண்ணுக்கிட்ட தான் ஏம்மா அதை பார்த்து பாரும்மா, பார்த்து என்னப்பா என்ன இவ்வளோ சொதப்பாமல் ஏதாவது பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட தான் கேட்பேன் நான். அப்போ இல்லைப்பா நல்லா தானப்பா பேசியிருக்கப்பா, இதில் என்னப்பா இது இருக்குது அப்படின்னு சொல்லுவாப்புல. சரி, அது கிரிட்டிக்காக ஒரு ஹானஸ்ட் கிரிட்டிக்காக வச்சுக்கோ. நான் வெளியில் கேட்டால் சொல்ல மாட்டாங்க, ஹானஸ்ட் கிரிட்டிக்காக வச்சு. பட் இயக்கத்தில் சில சீனியர்ஸ் இருக்கிறாங்க, மூத்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட நான் கேட்பேன் நான். இது எப்படி நான் பெர்ஃபார்ம் பண்ணேன், இது இந்த ஆங்கிளில் நான் பேசுனது கரெக்டாக, இல்லாட்டி இதில் ஏதாவது தவறுகள் இருக்கா, கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் பொறுத்த வரைக்கும் அது கண்டிப்பாக எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். பொண்ணுக்கு பற்றி அவளுக்கு ஒரு மெச்சூரிட்டி, பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி கிடையாது. பட் ஒரு உதாரணம், ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டில் வந்து நான் பேசியிருக்கிறேன், ஒரு மேடை பேச்சாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு டிவி, இல்லாட்டி ஒரு ப்ரெஸ் இன்டர்வியூவாக இருக்கட்டும், அதை பொறுத்த வரைக்கும் இயக்கத்தில் மூத்தவங்க இருக்கிறாங்க, அவங்ககிட்ட நான் கண்டிப்பாக கேட்பேன். அவங்க நல்லா இருந்தால் சொல்கிறேன், நான் சில நெகட்டிவாக சொல்லி சொல்லுவேன், ஏன் இந்த கோணத்தில் நீங்கள் ஏன் யோசிக்கலையே, யோசிக்க மாட்டேங்கிறீங்க, இந்த இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குமே, நான் சரியாக பண்ணலையே அப்படின்னு நான் கேட்பேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லலை, நான் ஒரு ஒர்க் இன் ப்ராக்ரஸ் கற்றுக்குட்டி, நம்ம இனியும் நல்லா பண்ணணும், நல்லா மேற்மூலம் நான் எவ்வளோ எவ்வளோ நம்ம இனியும் நல்லா ஒரு இனியும் நல்லா சிறப்பாக செயல்படணும், அதுக்கு உண்டான இதெல்லாம் நான் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது ஒரு மனிதருடைய ஆளுமை என்பது அவரோட நிறைகள் மட்டும் இல்லை, அவர் இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயங்களும் சேர்ந்தது தான். அது வந்து நிறைகள் அதிகமாகும் போது தான் அவருடைய வெற்றி இன்னும் பெருசாகுது அப்படின்றத உ- உணர்ந்தும் அதை சொல்கிற விதமாக தான் உங்களுடைய பேச்சு எப்பயுமே இருக்குது. நீங்கள் செல்ஃபாக ரொம்ப எவாலுவேட் பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த வகையில் அரசியல் பார்வையாகவும் இது வித்தியாசமானது. உங்களுடைய இந்த பயணம் வந்து இன்னும் பல வெற்றிகளை உங்களுக்கு அளிக்கணும் அப்படின்ற Nakkheeran சார்பாக வாழ்த்தி இந்த உரையாடலுக்கு நன்றி. நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எங்களுக்கு.
Nakkheeran குழுமத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.